Friends, இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஐபிஓ பற்றி முதலீட்டு களத்தில் பேச போகிறோம். Burger king Q S R என்று ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபார்மேட் இருக்கு. quick-service restaurant அப்படின்னு சொல்லுவாங்க. போனோமா வாங்கினோமா வெளியே போய் சாப்பிட்டோமான்ற மாதிரி இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட் ஃபார்மேட் இது. பெட்ரோல் பங்க்கில் இருக்கும், சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கும், உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் வசதிகள் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் ஒருத்தர் இருக்கக்கூடிய நேரம் மிக குறைவு. அப்போ அந்த சேவையை ரொம்ப வேகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது தான் இந்த கியூஎஸ்ஆர் ரெஸ்டாரண்ட். சேவையை வேகமாக கொடுக்கும்போது அதே இடத்துல அதே ஸ்கொயர் ஃபுட் ஏரியாவுக்கு நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு டேபிளுக்கும் அவங்க செய்யக்கூடிய வியாபாரம் ரொம்ப அதிகம். பெட்ரோல் பங்க்ல பப்ளிக் ஸ்பேசஸில் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் டேபிளே இருக்காது. அப்போது மக்கள் வருவாங்க, வாங்குவாங்க, போயிட்டே இருப்பாங்க. டிரைவ் த்ரூ ரெஸ்டாரண்ட்டுன்னு கூட வெளிநாடுகளில் ரொம்ப பாப்புலரான ஃபார்மேட்ஸ் இருக்குது. இப்படி எல்லா வகைகளிலுமே வாடிக்கையாளர்களுக்கு தேவையான உணவை மிக துரிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு தொழில்தான் கியூஎஸ்ஆர். இந்தியாவுக்கு இது கொஞ்சம் புதிதுன்னு தான் சொல்லணும். கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் தான் இந்த தொழில் அதிவேகமாக வளர்ந்து வருகிறது. அதிவேகமாக வளரக்கூடிய ஒரு தொழில் முதலீட்டாளர்களுக்கு எப்பவுமே நாக்கில் எச்சில வரவழைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. பர்கர் சாப்பிட்றது மட்டும் இல்லை, பர்கரில் இன்வெஸ்ட் பண்ணனாலும் இந்த வேகமான வளர்ச்சி முதலீட்டாளர்களுக்கு நாக்கில் எச்சில வரவழைக்கும். அப்படிப்பட்ட ஒரு இஷ்யூ தான் burger king. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் அமெரிக்காவில் துவங்கிய இந்த burger king செயின் இப்போது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரெஸ்டாரண்ட்ஸ் உலகம் பூராவும் வச்சிருக்காங்க. இரநூறு நாடுகளில் இருக்காங்க. இந்தியாவில் வந்துட்டு மிக குறுகிய காலகட்டத்தில் இரநூத்தி அறுபத்தொம்போது ரெஸ்டாரண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த தொழிலுக்குன்னு சில தன்மைகள் உண்டு. முதல் விஷயம், இது வந்து ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் நடக்கக்கூடிய ஒரு தொழில். ஸோ எல்லா இடத்துலையும் கம்பெனியே போடணுன்ற அவசியம் இல்லை. முதலீட்டாளர்கள், சின்ன வியாபாரம் செய்ய விரும்புபவர்கள், இடம் வைத்திருப்பவர்கள் யார் வேணால் இந்த பிஸ்னஸை பண்ணலாம். அப்படி ஒரு ஃப்ரான்ச்சைஸை கொடுத்து தான் இவங்க செய்யறது. இந்த கேஸில் மாஸ்டர் ஃப்ரான்ச்சைசின்னு இந்தியாவுக்கு ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுத்துருவாங்க. அந்த கம்பெனி தான் இப்போ ஐபிஓ பண்ணுது. அந்த மாஸ்டர் ஃப்ரான்ச்சைசி மற்ற இடங்களில் போய் ஃப்ரான்ச்சைஸ் ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணலாம், அவங்களே கூட பண்ணலாம். அப்படி அவங்க ஓப்பன் பண்ண ஸ்டோர்ஸ் தான் இந்த இரநூத்தி அறுபத்தொம்போது ஸ்டோர். இந்த வேகம் பத்தாது, இன்னும் வேகமாக வளர முடியும்ன்றது இந்த மாஸ்டர் பிரான்ச்சைசினுடைய கணிப்பு. அப்படி வளர வேண்டுமென்றால் பங்குச்சந்தைக்கு வந்தால் எப்போது வேண்டுமானாலும் பணத்தை பங்குச்சந்தையிலிருந்து திரட்டி வளர்ச்சியை இன்னும் துரிதப்படுத்த முடியும் என்ற எதிர்பார்ப்பில் தான் இந்த ஐபிஓ வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் அதிவேக வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முன்னூத்தி எழுபத்தெட்டு கோடியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுநூத்தி முப்பத்தாறு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபதுல எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியும் வருவாய் ஈட்டி இருக்கிறது.
உங்களுக்கே புரியுது இல்லையா, ரெண்டு வருஷத்தில் டபுளுக்கு மேலே போகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம், இந்த இருபத்தொன்னாவது வருஷம் ஃபஸ்ட் ஹாஃபில் வெறும் நூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி தான் இவங்களுடைய வருவாய். காரணம் கோவிட். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இவங்க தைரியமாக ஐபிஓ பண்ணுறாங்க. அதற்கு சில காரணங்கள் இருக்குது. என்னென்னா, ஐபிஓ வருவோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த கம்பெனி கடன் வாங்கி முதலீடுகளை செய்திருக்கிறது. ஸ்டோர்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. டைமிங் படி பார்த்தீங்கன்னா இது வந்து சரியான டைமிங் இல்லை. In fact timing has gone horribly wrong. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பான்ஷனை பண்ணிட்டு ஐபிஓ வர வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் பரவாயில்ல, இன்னைக்கு சூழ்நிலை கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் முதலீட்டாளர்கள் நம்மை நம்புவார்கள். அதுவும் வருங்கால வளர்ச்சியை எதிர்பார்த்து பலரும் இதில் முதலீடு செய்ய விரும்புவார்கள்ன்ற எதிர்பார்ப்பில் தான் இந்த ஐபிஓ வருகிறது. ஐபிஓவை ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுலேயே இந்த கம்பெனி ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. முதல் விஷயம், இவங்க விற்க போகிற ஷேர்ஸ் அதில் வெறும் பத்து பர்சன்ட் ரீட்டைல கொடுக்குறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் ஹெச்என்ஐஸ், அதாவது நிறைய பணம் வச்சிருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு ஒதுக்குறாங்க. எழுபத்தஞ்சு percent of the issue Q I B என்று சொல்லக்கூடிய குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ்க்கு வைக்கிறாங்க. அப்போ அதில் மியூச்சுவல் ஃபண்ட், எஃப்ஐஐ இவங்க தான் வர முடியும். ஸோ விற்க வரும்போதே எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஈஸியாக வித்துற முடியும் பல்கில் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வராங்க. அப்படி பண்ணும்போது பொதுமக்கள் வாங்கக்கூடிய பங்குகள் மிக குறைவாகத்தான் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. இப்படி ஒரு இஷ்யூவை ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது பொதுவாக முதல்ல ஏற்படக்கூடிய விஷயம் என்ன? Grey market premium. அறுபது ரூபாயில் இவங்க விஷ் விற்க நினைக்கிற இஷ்யூக்கு ஏற்கனவே முப்பது ரூபா ப்ரீமியம் இருக்கிறதா ரூமர்ஸ் இருக்குது. ஸோ தொண்ணூறு ரூபாய் கிரே மார்க்கெட் ப்ரீமியம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க, இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம்ங்கிறதுக்கு எந்த அங்கீகாரமும் கிடையாது. இது கேள்வி செவி வழியில் வரக்கூடிய ரூமர்ஸ் தான். இது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அதனால் இதை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இந்த இஷ்யூவில் ரெண்டு வகையான கேபிட்டல் ரேசிங் இருக்குது. ஒன்று, ஏற்கனவே பணம் போட்டிருக்கிற ப்ரமோட்டரே விற்கிறாங்க, அது ஒரு வகை. ரெண்டாவது, கம்பெனிக்கு பணம் போகுது. ஸோ இந்த ரெண்டு வகையான சேலும் இருக்கு. ப்ரமோட்டருக்கு கொடுக்கக்கூடிய பணம் ஆறு லட்சம் ஷேர் விற்கிறது அப்படிங்கிறது தெளிவாகிறது. கம்பெனி விற்கக்கூடிய தொகை வந்து நானூற்றம்பது கோடிக்கு அவங்க விற்க போகிறாங்க. இந்த பணம் கடனை அடைப்பதற்கும் ஏற்கனவே செட்டப் பண்ண ரெஸ்டாரண்ட்ஸுக்கு ஆனால் அந்த செலவை கொடுப்பதற்கும் தான் மேஜராக இருக்கிறது. அதை தவிர இஷ்யூ எக்ஸ்பென்சஸ் தான். ஸோ மொத்த இஷ்யூ எட்நூற்றி பத்து கோடி ரூபாய். இது கம்பெனியுடைய மொத்த மதிப்பில் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு புள்ளி ஒரு சதவிகிதம். இந்த இஷ்யூவுக்கு அப்புறம் பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் முப்பத்தி நாலு புள்ளி ஒரு சதவீதமாக இருக்கும். வந்த பணம் ஏற்கனவே பண்ண செலவுக்கும் ப்ரமோட்டருக்கும் போகும். இதில் ஒரு தகவல் நெருடலாக இருக்கிறது என்பதை நான் இப்போது குறிப்பிட விரும்புகிறேன். என்னன்னாக்கா, இந்த இஷ்யூக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ப்ரமோட்டர் ஒரு ரைட்ஸ் இஷ்யூ பண்றாங்க. அந்த ரைட்ஸ் இஷ்யூல அவங்க நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு இதே பங்குகளை வாங்குகிறார்கள். அதே சமயத்தில் அமான்சா என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு அவங்க ஐம்பத்தெட்டு ரூபா ஐம்பது பைசாக்கு ஒரு பிளேஸ்மெண்ட்டையும் பண்றாங்க. அதுவும் அவங்க பங்குகளை தான் கொடுக்குறாங்க. ரைட்ஸ் இஷ்யூல அவங்க வாங்க வேண்டிய பங்குகளை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி இன்னொருத்தருக்கு கொடுக்குறாங்க. இந்த பங்குகள் தான் இப்போது அவங்க மறுபடியும் அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு அவங்க பங்கு வாங்கிட்டு அறுபது ரூபாய்க்கு அவங்க பங்கே மறுபடியும் விற்கிறாங்க. இது ஒரு வகையில் ஒரு ட்ரேடுன்னு தான் நான் சொல்வேன். ப்ரமோட்டர் ட்ரேடு யூஸ்வலாக இந்த மாதிரி நடக்கக்கூடாது, ஆனாலும் அவங்க செய்கிறாங்க. இதுக்கு அவங்களுடைய காரணங்கள் என்ன என்பதை அவங்க தான் விளக்கணும். ஆனாலும் வளர்ச்சி சார்ந்த தொழில்கள் மிக குறைவு, அதிவேகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் முக்காவாசி தொழில்களில் கிடையாது. கியூஎஸ்ஆர்ல அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த நிறுவனம் இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம சமூகம் திரும்பும் போது வேகமாக வளரும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதனால வளர்ச்சி சார்ந்த ஒரு நிறுவனமாக பார்க்கும்போது burger king நல்லா பண்ணுவாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இருந்தாலும் ஷேர்ஸ்ல ஒரு பற்றாக்குறையை ஏற்படுத்தி மக்கள் அது பின்னாடி ஓட வைக்கிறது இந்த ஐபிஓடைய உள்நோக்கம் என்று நான் கருதுகிறேன். அந்த உள்நோக்கம் தான் இன்னைக்கு கிரே மார்க்கெட் பிரீமியமாக இருக்கிறது. ஆனாலும் மறுபடியும் இந்த நூற்றம்பது நூற்றி முப்பத்தஞ்சு கோடி வருவாயிலிருந்து நிறுவனம் எப்படி வளர்ந்து பழையபடி அவங்க இருந்த அந்த எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ நல்லா வளர போறாங்கன்றது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஓரிரு ஆண்டுகள் இந்த கம்பெனி ஸ்டெபிலைஸ் ஆகி தான் க்ரோ ஆகும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. அந்த ஸ்டெபிலிட்டி வரக்கூடிய பீரியட் ஒருவேளை கொஞ்சம் தள்ளி போனாக்கா அப்போ இந்த மதிப்பு எந்த அளவுக்கு நிலைக்கும் என்பது கேள்விக்குறி. ஸோ இந்த ஐபிஓ அக்ரஸிவாக ப்ரைஸ் பண்ணுறாங்க. இதில் நிறைய ஸ்ட்ரக்சரிங் இருக்குது. ஏற்கனவே அவங்க பண்ண செலவை திருப்பி எடுத்துக்கிறதுக்கு தான் ஐபிஓ வராங்க. ப்ரமோட்டரோட பங்குகளை தான் உங்களுக்கு விற்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்குகிற பங்குகளை இன்னைக்கு உங்களுக்கு அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. பற்றாக்குறை ஏற்படும் வகையில் ஐபிஓ வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு கிரே மார்க்கெட் பிரீமியம் இருக்கு. ஆனால் வளர்ச்சி வருவதற்கு காரணம் ஒருவேளை இன்னும் தாமதமானால் அந்த சூழ்நிலையில இந்த மதிப்பு நிலைப்பது கடினம். இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளோ நாள் காத்திருக்க முடியும், உங்களால் என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸை வகுத்து கொள்ள முடியும், எவ்வளோ நாள் ஆனால் நீங்கள் இந்த பங்குகளை வைத்துக் கொள்வீர்கள், இறங்கினா உங்களால் மறுபடியும் வாங்க முடியுமா, இந்த நிறுவனம் மெதுவாக வளர்ந்தால் ஒருவேளை அந்த பழைய வளர்ச்சிக்கு வர இன்னும் கொஞ்சம் காலதாமதமானால் அந்த பீரியடை உங்களால் சரியாக மேனேஜ் பண்ண முடியுமான்ற கேள்விகளை எல்லாம் கேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த இஷ்யூவில் ரீட்டைல் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு லட்சத்துக்கு குறைவான பணத்தை முதலீடு செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஹெச்என்ஐக்கு வாய்ப்புகள் இல்லை. கியூஐபி தான் இந்த இஷ்யூவை முழுக்க முழுக்க ஆக்கிரமிக்க போகிறார்கள். இதுதான் பர்கர் கிங்கின் சாராம்சம். ஒரு வளர்ச்சி பிசினஸ் கடினமான காலகட்டத்தில் ஐபிஓ செய்கிறார்கள். வளர்ச்சி திரும்ப வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.